ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் நான் என் மனதில் ஒன்றை நான் எடுத்துக்கொண்டு அதை உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று வந்துள்ளேன். நான் ஒரு முடிவு எடுத்து வந்திருக்கின்றேன் குழந்தையே. என்ன தெரியுமா? நான் உனக்காக உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளுக்காக உன்னை பாடாய்படுத்தி வரும் இந்த தீய சக்திகளுக்காக நான் இன்று முதல் பட்டினி போராட்டம் இருக்கப் போகிறேன். உனக்காக நான் பட்டினி போராட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றேன். நானும் என்னென்னவோ செய்து பார்த்தேன். உன்னிடத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீர்வதாக இல்லை. நீ செய்யும் நல்ல காரியங்களையும் தீய சக்திகள் அதை பலர் இல்லாமல் ஆக்கி விடுகின்றது. என் அன்பு குழந்தையே, தீய சக்தியை என்ன செய்வது என்று, என்ன செய்தால் என் குழந்தைக்கு பிரச்சனை தீரும் என்று யோசித்தேன். இந்த வராகியின் பட்டினியாக இருக்கும் நேரத்தில் என்னுடன் சேர்த்து கைகோர்க்கும் தெய்வங்கள் அத்தனையும் சேர்த்து உன் வீட்டில் இருக்கும் தீய சக்திகளை அழிக்கப் போகிறேன். நான் நானாக இருக்கும் வரை என்னோடு கைகோர்க்க வராத தெய்வங்கள் நான் இந்த பட்டினி போராட்டத்தை கையில் எடுக்கும்போது அத்தனை தெய்வங்களும் உனக்காக உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நான் இருக்கும் பட்டினி போராட்டத்தை பார்த்து என்னோடு கை கோர்ப்பவர் என் அன்புக்கு இல்லையே. இதை பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். நான் வெறும் பேச்சுக்கு பேசுகிறேன் என்று நினைத்தாயா? நான் பட்டினி போராட்டத்தில் இறங்கி ஆண்ட நிமிடத்திலிருந்து உன் வாழ்க்கையில் நல்லதுகள் நடக்க தொடங்கும் பார். இந்த வராகியை சாமானியமாக எடுத்துக்கொள்ளாதே. முடிவை எடுத்து விட்டேன் என்றால் அதிலிருந்து நான் இறங்க மாட்டேன். நான் நினைத்ததை நடத்தி முடிக்கும்போது நான் கையில் எடுத்திருப்பது உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளும் கவலைகளும் கண்ணீரும் வேதனையும் என்று அத்தனையும் கையில் எடுத்து அமர்ந்திருக்கின்றேன். இதில் வெற்றியை காணாமல் இந்த varahi அடங்க மாட்டேன். நான் என்னை அடக்கவும் இந்த எவனாலும் முடியாது என்பதனை என் குழந்தைகளாக இருக்கும் உனக்கு தெரியும் அல்லவா? இந்த பட்டினி போராட்டத்தில் இருக்கும் மனதார வணங்கிக்கொள். மனதில் அவநம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கையோடு இந்த அம்மாவை வணங்கிக்கொள். உனக்கு உன் கஷ்ட காலத்திற்கு ஒரு முடிவு வந்துவிட்டது என்று நிம்மதியாக இரு. அத்தனை தெய்வங்களும் என்னோடு கைகோர்த்து பட்டினி போராட்டத்தில் இறங்கி உன் வாழ்க்கையை செழிப்பாக வந்துவிட்டோம். எனக்கு மட்டுமல்லாமல் என்னோடு இருக்கும் தெய்வங்களுக்கும் உன் கையில் இருக்கும் காணிக்கையை கொடுத்து அழைப்பாயா? நீ கொடுக்கும் காணிக்கையின் ஆயுதமாக்கி உன் நம்பிக்கையை ஆயுதமாக்கி உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவேன். இது உன் varahi அம்மாவின் சத்தியம். உனக்காக நான் என்னவென்று வேணுமானாலும் செய்வேன். என் குழந்தை நன்றாக இருந்தால் போதும். அவர்கள் கேட்டதை நான் தருகின்றேன். சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நீ நடத்த ஆரம்பி. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.